கொதிக்கும் வெந்நீர் ஊற்றில் பிரசாதம், சிவன் கோவில் மற்றும் குருத்வாராவில் அரங்கேறும் வினோதம். இமாச்சல பிரதேசத்தின் குலு மாவட்டத்தில் பியாஸ் மற்றும் பார்வதி நதிகளுக்கு இடையே பார்வதி பள்ளத்தாக்குக்கு அருகில் மணிக்கரன் என்ற அழகிய கிராமம் அமைந்துள்ளது. மணிக்கரன் பகுதியின் முக்கிய அம்சம் இந்த இடத்தில் அமைந்துள்ள வெந்நீர் ஊற்றுதான். இந்த அழகிய இடத்தில் ஆதி பரம்பொருளான சிவனும் பார்வதியும் பல யுகங்களாக வாழ்ந்து வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஒரு நாள் பார்வதி தேவி இந்த ஊற்றில் கால் நனைத்து விளையாடிக் கொண்டிருக்கும் போது தேவியின் அரிய ஆபரணம் ஒன்று இந்த ஊற்றில் காணாமல் போனதாம். தேடி தேடி அலுத்துப் போன சிவபெருமானின் கோவத்தின் பிரதிபலிப்பு இந்த ஊற்றை வெந்நீர் ஊற்றாக மாற்றியதாம். மணிக்கரன் எப்படி இந்துக்களுக்கு மத முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதேபோல இந்த இடம் சீக்கியர்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சீக்கிய மதத்தின் நிறுவனர் குருநானக்கின் வருகையுடன் தொடர்புடையது. இந்த இடத்தில் குருநானக் அமர்ந்து ஆழ்ந்து தியானம் செய்ததன் நினைவாக இங்கு குருத்வாரா எழுப்பப்பட்டது. இங்கு வந்து செல்வது சீக்கியர்களுக்கு மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. கோவிலுக்கும் குருத்வாராவிற்கும் வருகை தரும் பக்தர்களுக்கு இங்கு பிரசாதம் அளிக்கப்படுகிறது. அந்த பிரசாதம் அனைத்தும் இந்த வெந்நீர் ஊற்றுகளில் வரும் சுத்தமான நீரைக் கொண்டே செய்யப்படுகிறது. இந்த நீரூற்றுகளில் உள்ள தண்ணீரில் நோய்களை குணப்படுத்தும் திறன் கொண்ட கந்தகம் உள்ளது. பாத்திரங்களை நேரடியாக வைப்பதன் மூலம் உணவு தயாரிக்கும் அளவுக்கு தண்ணீர் சூடாக.